अन्नं मनुष्योदयेत् परागे अन्नं निहितं लोक एतत्। यदुप्यते लुप्यते यत्परोप्यते शततमीसारनो मे बभूव। महान्तो सर्वसकृतिं बभ्रौ इमं च पृथिवीं दिवीं स्वधारम् तत्संविवन्तो न मियन्ति वेदसः। नैतद्भूयो भवति लोकनीयः। अन्नं प्राणमन्नम् अपानमाहुः। अन्नं मृत्युं तमो नीन्दते अप्रचेताः। सत्यं प्रणीमीवैत्सरस्य नागवनं पुष्यति नोषकायम्। केवलागो भवति केवलाति।
கோவிந்தா. இன்று மகா நைவேத்தியம் தென்னாங்கூர் க்ஷேத்திரத்தில் ஆஷாட ஏகாதசி மகோத்சவத்தில் பிரம்மோற்சவம். இன்னைக்கு நாலாம் திருநாள். எல்லா விதமான தளிகையும் சுவாமி முன்னாடி வச்சு அன்னகூடோத்சவம்னு பேர். பழங்கள், நிறைய பக்ஷணங்கள், எல்லா விதமான உணவு வகைகளுக்கும் நம்ம நித்தியம் சாப்பிடக்கூடிய சாப்பாட்டுக்கு ஆராதனை பண்ணி அதை பகவானுக்கு மகா நைவேத்தியம் பண்ணி பக்தர்களுக்கு அன்னதானமாக வழங்கப்படுகிறது. வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய ஒரு விசேஷமான ஒரு உன்னதமான ஒரு உற்சவம் தான் இந்த அன்னக்கூடோத்சவம். பெருமாள் பிரசாதம் சாப்பிட்டேளா? என்ன இருக்கா? சந்தோஷம். கண்டிப்பாக. ராதே கிருஷ்ணா. சார் ராதே கிருஷ்ணா. ராதே கிருஷ்ணா. தென்னாங்கூர் க்ஷேத்திரத்தில் ஆஷாட ஏகாதசி மகோத்சவம். நிறைய பாகவதாள் வந்தவாசி ரங்கநாதர் சன்னதியிலிருந்து பாத யாத்திரையாக கிட்டத்தட்ட 8 கிலோமீட்டர் நடந்து நாம சங்கீர்த்தனம் பாடி மழையை கூட பொருட்படுத்தாத பாண்டுரங்கனுக்காக பாத யாத்திரையாக வந்துன்னு இருக்கா. நம்ம சன்னதி சார்பாக அவளுக்கு இப்போ மரியாதை ஆக போகிறது.